நெல்லையில் பரபரப்பு. காவல்துறை மற்றும் போராட்டக்காரர்கள் இடையே தள்ளுமுள்ளு. அன்பில் மகேஷ் பதில் சொல்லியே ஆக வேண்டும். தொடரும் தர்ணா. மாணவன் எடுத்த விபரீத முடிவு. நெல்லை மாவட்டத்தில் இயங்கி வரும் பெல் கல்வி நிறுவனத்தில் பல்வேறு வகுப்புகளில் மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். இந்த நிறுவனத்தில் அதிக அளவில் பள்ளி கட்டணம் வசூலிக்கப்படுவதாக பொதுமக்களிடையே கருத்துக்கள் நிலவி வருகிறது. இந்த சூழ்நிலையில் பள்ளி கட்டணம் கட்ட முடியாத ஒரு மாணவன் நடேசன் என்று அழைக்கக்கூடிய நரேன் என்ற மாணவனை சக மாணவர்கள் மத்தியில் அவமானப்படுத்தி உள்ளனர் கல்வி நிறுவனம். இந்த நிறுவனம் உடனடியாக பள்ளி கட்டணத்தை கட்டவில்லை என்றால் தேர்வு எழுத முடியாது என்றும், நீ தேர்வில் தேர்ச்சி பெறமாட்டாய் என்றும் மிரட்டியுள்ளனர். இதனால் மனமுடைந்த நரேன் என்னும் மாணவன் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதை கண்டித்து அவரது பெற்றோர்களும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் நெல்லை பெல் கல்வி நிறுவனத்திற்கு எதிராக பல்வேறு தர்ணா போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை அடக்கும் முறையில் காவல்துறையினர் அவர்களை தள்ளிவிடுவதும் அடிக்க பாய்வதும் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டு வாகனங்களில் ஏற்ற பார்ப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இதில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் panthalraja அவர்கள் விரைந்து தமிழக அரசு இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இதற்கு காரணமாக இருந்த பள்ளி மூடப்பட வேண்டும் அல்லது அரசு கையகப்படுத்த வேண்டும். அது மட்டுமின்றி பாதிக்கப்பட்ட பெற்றோர்களை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்கள் நேரில் அழைத்து பேச வேண்டும், அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தர வேண்டும் என்பதையும் கோரிக்கையாக வைத்துள்ளனர். அதுவரை பிரேதத்தை நாங்கள் வாங்க மாட்டோம் என்றும், இதற்கு பள்ளி கல்வித்துறை எந்த ஒரு பதிலும் கூறவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். அது மட்டுமின்றி இதுவரை பள்ளி கல்வித்துறையில் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை என்றும், அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. தொடர்ந்து அங்கு பொதுமக்கள் தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர்.